ஹாய்ங்க, வீடியோ பார்க்க வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. ரீசெண்டாக ஒரு ஊரில் பார்த்தேன், இந்த மாதிரி வந்துட்டு ரோட்டில் கரகரகரன்னு ஏதோ சுற்றிட்டு இருந்தாங்க. என்னன்னு கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தா ஏதோ கயிறு மாதிரி திரிச்சிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் துணியெல்லாம் நிறைய கிடந்ததுங்க. அப்புறம் தான் என்னன்னு விசாரித்தேன். நம்ம பழைய துணிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது சீலை வேஷ்டி இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு சூப்பராக கயிறு ரெடி பண்ணுறாங்கங்க. நானும் சரி எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலான்ட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேங்க. நிறைய பேர் வந்துட்டு வந்து கயிறு திரிக்கிறதுக்காக அந்த பழைய புடவைகள் எல்லாமே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து புடவைகள்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் அதாவது கிழியாது, கலர் கூட கொஞ்சம் போகும், ஆனால் கிளியவே கிளியாது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் கட்டியிருப்பாங்க, ஆனால் கிளியவும் கிளியாது, கலரும் போகாது, அதை தூக்கி போடவும் மனசு வராது, திரும்ப திரும்ப கட்டவும் மனசு வராது, அப்படியே பத்திரமா வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சேரீலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கயிறு செஞ்சு வச்சுக்கலாம். அந்த கயிறு எதுக்கு யூஸ் ஆகும்னா நிறைய விஷயத்துக்கு வந்து மாட்டுக்கு கட்டவே வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நல்ல டைட்டாக வந்துட்டு இவங்க ரெடி பண்ணுறாங்க. எப்பட்றா பெரிய பெரிய மிஷினரிஸ்லலாம் வச்சு தானே கயிறு ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அப்படி இல்லைங்க, அழகாக ஒரு சின்ன மிஷினை வச்சுட்டே அழகாக கயிறு ரெடி பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த சாரியில் ரெண்டு பக்கமும் கார்னரை வந்து கிழிச்சிட்றாங்க. கிழிச்சிட்டு ஒரு சாரியை நாலாக கிழிச்சிட்றாங்க. நாலாக ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக கிழிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து கிழிக்கிறாங்க. ஒரு அண்ணன், ஒரு அக்கா, அவங்களோட பையன், ஒரு குடும்பமாக சேர்ந்து தான் செய்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சீலைக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா வந்து வாங்குறாங்க. சீலையாக இருந்தாலும் சரி, வேஷ்டியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் 30 ரூபா தான். இவங்களோட ரெகுலர் ஒர்க்கே இதுதானாங்க. ஊர் ஊராக போயிட்டு இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து கயிறு திரிச்சு தரணும்னு சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து திரிச்சு தருவாங்களாமா. இங்கேயே வந்து ரொம்ப நேரம்லாம் இருக்கலங்க, கொஞ்ச நேரத்துலேயே அவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாங்க. மெஷினை விட வேகமாக வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. பரவாயில்ல, மக்களும் நிறைய பேர் வந்து கொண்டு வந்து கயிறு மாதிரி ரெடி பண்ணிட்டு போனாங்க. இப்போ பாருங்கள், அவங்க அந்த கிழிச்ச சாரியை வந்து இப்படி ரெண்டாக நல்லா வந்து கிழிச்சிக்கிறாங்க. கிழிச்சிட்டு அதை வந்து என்ன பண்ணுறாங்க, அதில் சின்ன சின்ன கொக்கி மாதிரி இருக்குங்க, அதில் வந்து மாட்டுறாங்க. அந்த கொக்கியில் வந்து மாட்டிடுறாங்க. ஒவ்வொரு கொக்கிலையும் ஒவ்வொன்று, மொத்தம் 3-4 கொக்கி இருக்குது. ஆனால் இப்போ வந்து 3 தான் வச்சுருக்காங்க. 3 வச்சுட்டு மாட்டிட்டு இந்த பக்கம் ஒருத்தரை வந்து சுற்ற சொல்கிறாங்க. அவங்க வந்து பொதுமக்கள் தான், அவங்க சும்மா கொஞ்ச நேரம் வந்து சுற்றுவாங்க, இவங்க வந்து இழுத்துட்டு போவாங்க. அவங்க கூடயே அவங்க குட்டி பையன் போடுறாங்க பாருங்களேன். அந்த பையனை பார்த்தோன்னே பாவமாக இருந்துச்சுங்க. ஏன்னா அப்பா அம்மாவோட வேலைக்காக அந்த பையனும் கூடயே அவங்க கூடயே ஊர் ஊராக போகிறான் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டங்க. அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான்னா, இப்போ வந்து ஒரு டைம் அவர் நெட்டுக்கும் பிடிச்சிட்டு போயிடுறாரு, கொஞ்சம் சுருண்டுருது. அதுக்கப்புறம் வந்து கர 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 கரன்னு சுற்றுறாரு. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றுறாரு. அவர் சுற்ற சுற்ற அந்த துணி நல்லா உருண்டுக்குதுங்க, நல்லா டைட்டாக உருண்டுக்குது. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து நடுவில் ஒரு கட்டை மாதிரி வச்சு எடுத்துகிட்டு வரான்.
நீங்கள் பாருங்களேன், இங்கே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன், அந்த 3 கயிற்றையும் ஒன்றா இணைக்குது. அதாவது நல்ல முறுக்கு கிடைக்கிறதுக்காக, அந்த கயிறு நல்லா கெட்டி கிடைக்கிறதுக்காக ஏதோ ஒரு கட்டை மாதிரி உள்ளே வச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து அவங்க அப்பாட்ட கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் அவர் எடுத்துட்டு எல்லாத்தையும் மூணையும் ஒன்றா சேர்த்து ஒரு சுற்று சுற்றி அதில் வந்து ஒரு முடிச்சு போட்டுறாருங்க. அதுக்கப்புறம் அந்த கயிறை கொஞ்சம் கொடுங்களே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்தோங்க. நல்ல நீளம். இதை வந்து நம்ம பாதி பாதியாக இவ்வளோ பெரிய நீளம் வேணாம், இவ்வளோ நீளம் வேணாம், கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னால் கூட அந்த அளவுக்கு வந்து கிழிச்சு பண்ணி தருவாங்க. பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் கடையிலலாம் பார்த்துருப்பீங்கல்ல, மாட்டுக்கெல்லாம் வாங்கியிருப்பீங்கல்ல, அதே மாதிரி சூப்பராக ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு, நல்ல கெட்டியமாகவும் இருந்ததுங்க. கண்டிப்பாக உங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி வந்தாங்க அப்படின்னா பழைய துணி, ரேஷன் கடை துணி இதெல்லாம் இருந்துச்சுன்னா கொடுத்து இந்த மாதிரி கயிறு திரித்து வச்சுக்கோங்க. முடிஞ்சால் இவங்களுக்காக இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இவங்க எங்கேயாவது உங்கள் ஊர் சைடு வந்தாங்கன்னா அவங்கள பயன்படுத்தி இந்த மாதிரி கயிறு திரிச்சிக்கோங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.